Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பூரி சுடும் போது உப்பெல்லாம் வரல, சாஃப்டாக இல்லைன்னு நிறைய நம்ம நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கியிருப்போம். பட் இனிமேட்டு நீங்கள் அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்க மாட்டீங்க. அதுக்காக நான் இப்போ டிப்ஸ் சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கோதுமை மாவு கூட வேக வச்ச உருளைக்கிழங்க மசிச்சு சேர்த்தா பூரி சாஃப்டாக இருக்கும். பூரி மாவில் கொஞ்சம் துருவிய தேங்காய் சேர்த்து பைண்ட் பண்ணிங்கன்னா பூரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பூரி உப்பலாக வர மாவு பிசைகிறப்போ 1 டேபிள் ஸ்பூன் சோயா மாவும் அரை டேபிள் ஸ்பூன் வந்து சர்க்கரையும் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா இது நிறைய நேரம் பூரி உப்பலாக வச்சுருக்கோம். அடுத்ததாக வறுத்த வேர்க்கடலையை நீங்கள் அரைச்சி கூட பூரி மாவில் சேர்த்துக்கலாம். தக்காளி கூட நம்ம வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்து அரைச்சி உப்பும் எண்ணெயும் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா பூரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல கலரும் கொடுக்கும். மாவு பிசைகிறப்போ பால் சேர்த்திங்கன்னா போதும், ருசியாக இருக்கும். பூரி மாவில் 1 டேபிள் ஸ்பூன் ரவையும் அரை டேபிள் ஸ்பூன் சுகரும் சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா பூரி வந்து நல்லா உப்பலாக இருக்கும். பூரி நல்லா உப்பி வரத்துக்கு கோதுமை மாவு கூட 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அது கூட 1 ஸ்பூன் ரவை சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சு நீங்கள் பூரி செஞ்சுனா ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக இஞ்சி பச்சை மிளகா அரைச்சி மோர் கூட சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா புளிப்பாகவும் காரமாகவும் இருக்கிற பூரி புதுமையான ஒரு டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் பிரெட் பீசஸை தண்ணியில் நனைச்சி மாவு கூட சேர்த்து பிசைஞ்சிட்டு நீங்கள் பூரி சுட்டிங்கன்னா பூரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நேரம் உப்பலாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Like, share and subscribe Mediashines channel. Thank you. Bye bye.